ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், வேதமும் தமிழ்நாடும் என்கிற அத்தியாயத்தின் தொடர்ச்சி. இப்போது எந்த மதக்காரியமானாலும் சடங்கு என்றுதானே தமிழில் சொல்கிறோம். இது நான் இனிமேலே சொல்லப்போகும் ஷடங்கள் என்கிற வேதத்தின் ஆறு அங்கங்களை வைத்தே ஏற்பட்ட பெயர்தான். வேதங்களுக்கு பிராணன் மந்திரங்கள் என்றால் அந்த மந்திரங்களுக்கு பிராணன் அக்ஷர சுத்தம், அதாவது சரியான உச்சரிப்பு தானே. இது மாறினால் வெளி ஆகாசத்து சலனம் உள்ளே நாடி சலனம் இரண்டும் மாறி பலனே மாறிவிடும் என்று சொன்னேன் அல்லவா? எந்தெந்த அக்ஷரம் சரீரத்தில் எங்கே எங்கே பிறந்து எப்படி வெளிப்படுகிறது என்பதையெல்லாம் ரொம்பவும் சயின்டிஃபிக்காக விஞ்ஞான ரீதியில் சிக்ஷா சாஸ்திரத்தில் சொல்லி இருக்கிறது. வெளியிலே மனுஷர் காதுபட கேட்கிற வைகிரி என்ற சப்தத்துக்கு ஆதாரமாக உள்ள ஆதாரமாக உள்ளே பரா என்ற சத்தம் இருக்கிறது. வைகிரி வாயில் உதட்டில் வருவது. பரா என்ற மூல ரூபம்தான் மூலாதாரத்தில் நாபிக்கு கீழே இருக்கிற சத்தம். இது வைகரியாக வாய் வழியாக வருவதற்கு முன் பஷ்யந்தி மத்தியமா என்ற இரண்டு நிலைகள் இருக்கின்றன. யோக சித்தியில் மேலே போக போகத்தான் படிப்படியாக பஷ்யந்தி மத்தியமா பரா முதலிய சக்திகள் சப்தங்களை கேட்க முடியும். யோகேஸ்வரர்களான ரிஷிகள் பராவாக்கையே கேட்கக்கூடியவர்கள். மூலாதாரத்தில் பராவாக்காக எந்தெந்த சப்தங்கள் இருந்தால் அவை வைகரியாக எல்லா மனுஷர்களும் கேட்கும் வெளிப்பட கேட்கக்கூடியபடி வரும்போது அவற்றால் தேவதா பிரீத்தியும் லோகக்ஷேமமும் அபி ஆத்மாபிவிருத்தியும் உண்டாகுமோ அப்படிப்பட்ட பராவாக்குகளையே ரிஷிகள் அகண்ட ஆகாசத்திலிருந்து கிரகித்து வேத மந்திரங்களாக நமக்கு தந்திருக்கிறார்கள். இந்த விவரங்களை தொல்காப்பியத்தில் ரொம்பவும் நன்றாக புரிந்து கொண்டு சொல்லி இருக்கிற விஷயம் சமீபத்தில் தெரிய வந்தது. பரா பஷ்யந்தி என்பவற்றை பறை பைசந்தி என்று பழைய தமிழ் நூல்களிலேயே சொல்லியிருப்பது முன்னமே தெரிந்தது. ஆனாலும் பஞ்ச பிராணங்களில் உதானன் என்ற மேல் நோக்கி போகிற காற்றினால்தான் மூலாதாரத்தில் சப்தங்கள் உண்டாகின்றன என்பது உள்பட மந்திர யோகம் இத்தனை நுணுக்கமாக தமிழன் தமிழின் முதல் நூலான தொல்காப்பியத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறதென்று இப்போதுதான் தெரிந்தது. வேத ஸ்வரங்களை தூக்கியும் தாழ்த்தியும் சமனாகவும் ஸ்வரபேதமில்லாமலும் சொல்வதை உதாத்தம் அனுதாத்தம் ஸ்வரிதம் பிரச்சயம் என்று சொல்வார்கள். அந்த சூக்ஷ்மங்களையெல்லாம் கூட தெரிந்து கொண்டு தொல்காப்பியத்தில் சொல்லி இருக்கிறது. கோவிலில் ஏன் சமஸ்கிருத மந்திரங்களை சொல்ல வேண்டும், தமிழில் சொன்னால் என்ன என்று ஒரு கேள்வி சமீபத்தில் வந்ததல்லவா? அப்போதுதான் நன்றாக படித்த தமிழ் புலவர்கள் இந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு விளக்கிச் சொன்னார்கள். மந்திரங்களை பொறுத்த மட்டில் எந்த பாஷை என்று பார்ப்பது அடிப்படையிலேயே தப்பு. இங்கே பாஷை அர்த்தமெல்லாம் இரண்டாம் பட்சம்தான். சப்த மாத்திரத்திலேயே ஏற்படுகிற பலன்தான் மந்திரங்களுக்கு விசேஷம். வைதிகமான மந்திரங்களுக்கு இப்படி சப்தத்தினாலேயே கௌரவம் சக்தி இருக்கிறது என்று தொல்காப்பியரே சொல்லி இருக்கிறார் என்று அவர்கள் எடுத்து காட்டினார்கள். அந்த விஷயத்தை சொல்லி முடிப்பதற்குள் இங்கே நான் இன்னொன்றையும் சொல்லிவிட வேண்டும். உங்களில் ரொம்ப பேருக்கு அது விசித்திரமாக இருக்கும். அதாவது வேதம் சமஸ்கிருத பாஷையில் இருக்கிறது என்று தானே நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். அதுவே தப்பு. வேத பாஷைக்கு சமஸ்கிருதம் என்று பேர் இல்லை. அதற்கு பேர் சந்தஸ். சந்தஸ் என்பது. சந்தஸ் என்றால் சந்தம், அதாவது மீட்டர் மட்டுமில்லை. சந்தங்களில் அமைந்த வேதங்களுக்கும் வேத பாஷைக்கும் கூட சந்தஸ் என்றே பெயர். வேதம் தவிர மற்ற எல்லா விஷயங்களிலும் லௌகிகமான பேச்சு, எழுத்து, காவியங்கள் ஆகியன மட்டுமின்றி தர்மசாஸ்திரம், புராணம், இதிகாசம் உட்பட எல்லா விஷயங்களிலும் பிரயோகமாகிற பாஷைக்குத்தான் சமஸ்கிருதம் என்று பெயர். வேத பாஷை சந்தஸ். வேத பாஷையில் இப்படி இருக்கிறது என்று சொல்லும் இடங்களில் வியாகரண சாஸ்திரம் எழுதின பாணினி இதி சந்தசி என்பார். மற்றபடி சமஸ்கிருதத்தை சொல்லும்போது இதி லோகே என்பார். சமஸ்கிருதம் என்பது பார்த்து பார்த்து சம்ஸ்காரம் பண்ணப்பட்ட, அதாவது பழுதில்லாமல் வழுவில்லாமல் ரூபம் பண்ணப்பட்ட பாஷை. ஆனாலும் முழுக்கவும் லோகக்ஷேமார்த்தமான சப்தங்களின் மூலத்தை கொண்டே ஏற்பட்ட ஒரு பாஷை உண்டு என்றால் அது வேத பாஷையான சந்தஸ் தான். கிருதம் என்றால் செய்யப்பட்டது என்று அர்த்தம். சம்ஸ்கிருதம் என்றால் நன்றாக செய்யப்பட்டது. அப்போது யாரோ உட்கார்ந்து கொண்டு பிரயத்தனப்பட்டு இந்த பாஷையை செய்திருக்கிறார்கள் என்று தானே ஆகிறது. வேத பாஷை இப்படி இல்லையே, அது தானாகவே ஃப்ளாஷ் ஆனது என்றுதானே இத்தனை நாழிகை கதை சொன்னேன். இதனால் அதில் கிராமர் முக்கியமில்லை. லோகோபகாரமாக இப்படி வந்த சப்தங்களை வைத்தே அதற்கு நன்றாக கிராமர் முதலியவையும் இருப்பதாக சம்ஸ்காரம் செய்து தேவஜாதியினர் சம்ஸ்கிருத பாஷையை பண்ணி அதில் பேசலானார்கள். அதனால்தான் வேதிக் கிராமர், வேதிக் புரோசொடி என்றெல்லாம் தனித்தனியாக இருக்கின்றன. வேதத்திலிருந்து சமஸ்கிருதம் பண்ணப்பட்டது என்பதாலேயே வேதம் சமஸ்கிருதம் இல்லை. பிற்பாடு சமஸ்கிருதம் தானாக வளர்ந்தும் சர்வதேச பரிவர்த்தனைகளாலும் அநேக புது வார்த்தைகள் அதில் சேர்ந்த மாதிரி வேதத்தின் பாஷையில் ஏற்படவில்லை. வேத சமஸ்கிருதம் வேதம் சமஸ்கிருதம் இல்லை என்பதே இப்போது நம் தாய் பாஷைகளுக்கு இல்லாத ஸ்தானம் சமஸ்கிருதத்திற்கு ஏன் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தால் வேத வித்தியை ஆதரிக்காமல் கோபப்படுபவர்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். இரண்டு கால் பிராணி, நாலு கால் பிராணி ஆகிய அனைத்துக்கும் க்ஷேமத்தை உண்டு பண்ணும் சலனங்களை உண்டாக்கக்கூடிய சப்தங்களையே உடையதான வேத பாஷையும் மற்ற அநேக மந்திர சாஸ்திர மந்திரங்களின் பாஷையும் நாம் நடைமுறையில் சொல்கிற அர்த்தத்தில் பாஷையே இல்லை. அவை ஒரு ஜாதிக்கோ இனத்துக்கோ உரியன இல்லை. சமஸ்த பிரபஞ்சத்துக்குமான பாஷை என்று வேண்டுமானால் சொல்லலாம். சந்திரன் எல்லா தேசத்துக்கும் ஜிலு ஜிலு என்ற நிலா அடிக்கிறது. சூரியன் லோகம் பூராவுக்கும் ஜீவசத்தை தருகிறது. எந்த தேசத்து சந்திரன், எந்த தேசத்து சூரியன், எங்களுக்கு இது வேண்டாம் என்பார்களா? இந்த அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.